Dear students, good morning to all. இன்றைக்கி நம்ம இன்னொரு சாப்டர் ஒன்று பார்க்கலாம். இந்த டாபிக் பார்க்கலாம். இன்றைக்கி தனித்தனியாக எழுதியிருக்கேன். லேட்டர் அப்படின்றது நவுன். அந்த நவுனுக்கு முன்னாடி எப்பவும் தி சொல்லி தான் சொல்லணும். இந்த லேட்டர்ன்றது என்னது? த ஃபார்மர் அப்படின்னா முதலில் சொல்லப்பட்டவர். இந்த லேட்டர்னா இரண்டாவது சொல்லப்பட்டவர், இரண்டாவதாக சொல்லப்பட்டவர். இந்த லேட்டர்ன்றது நவுன். இந்த லேட்டர் நம்ம அட்ஜெக்டிவாக கூட யூஸ் பண்ணலாம். இந்த லேட்டருன்றது முன்னாடி தி போடாமல் அட்ஜெக்டிவாக கூட யூஸ் பண்ணலாம். ஃபார்மர் அப்படின்றது ஃபார்மருக்கு எதிர்பார்த்தா லேட்டர் அப்படி புரிஞ்சுக்கோங்க. ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, எல்ஏடிடிஇஆர் லேட்டர். அட்ஜெக்டிவ் இருக்குது, அதனோட ஸ்பெல்லிங் பாருங்கள், L A T E R later, late, later, latest. இந்த லேட்டஸ்ட்க்கு என்ன அர்த்தம்? இன்னொரு அர்த்தம் என்ன? ரீசெண்ட்டுன்னு கூட ஒரு அர்த்தம் இருக்குது. சமீபத்திய அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. Latest, late, later, latest. Adverb பாருங்க, லேட், லேட்டர், இதே தான் லேட், லேட்டர், லேட்டஸ்ட்டு கிடையாது, லாஸ்ட். லாஸ்ட்ன்ற வேர்டை அட்ஜெக்டிவாகவும் யூஸ் பண்ணலாம், அட்வர்பாகவும் யூஸ் பண்ணலாம். அட்ஜெக்டிவாக யூஸ் பண்ணால் லாஸ்ட்டுக்கு முன்னாடி தி போடணும். அட்வர்பாக யூஸ் பண்ணால் லாஸ்ட்டுக்கு முன்னாடி தி கிடையாது. சரி, இப்போ சென்டென்ஸ் பார்க்கலாம். ரவி அண்ட் ஸ்ரீதர் டேக். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் page number one nought three எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்லாம் page number one nought three எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸுமே நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களுக்கு புக்ஸ் அனுப்புகிறோம், ஒர்க் ஷீட் அனுப்புகிறோம். அவங்க சாப்டரை கவனிச்சுட்டு, யூடியூப்பில் கிளாஸ் கவனிச்சுட்டு அந்த ஒர்க் ஷீட்டை எழுதி அனுப்புகிறாங்க. நம்மளுக்கு சென்டென்ஸ் படித்து காட்டுறாங்க, கரெக்ட் பண்ணுறோம், கரெக்ட் பண்ணி புரிய வைக்கிறோம். அதனால் நம்ம ஸ்டூடெண்ட்னு சொல்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும், கிளாஸ் யூடியூப்பில் கிளாஸ் பார்க்குறவங்க எல்லாரும் நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. ஜஸ்ட் வீடியோ பார்த்தாலே புரியும், யூடியூப் கிளாஸ் பார்த்தாலே புரியும். நம்மள்ட்ட ஃபீஸ் கட்டி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்கிறோம். Page number one nought three பார்த்துக்கோங்க, கிளாஸ் கவனிங்க, புரிஞ்சுட்டு ஆன்சர்ஸ் எல்லாம் எழுதுங்க. பேஜ் நம்பர் ஒன் not ஃபோரில் எக்ஸசைஸ் இருக்குது. ஆன்சர்ஸ் எல்லாம் எழுதிட்டு உங்கள் டைம் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். For some students four four P M to nine P M, for some students, for some other student Monday, Wednesday, Friday சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, டியூஸ்டே, தேர்ஸ்டே, சாட்டர்டே சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. எல்லாருக்குமே டைம் வந்து ஈவினிங் ஃபோர் பிஎம்லேருந்து நைட் நைன் பிஎம் வரைக்கும் தான். புரியுதா? சரி, Ravi and Sridhar are friends. Page page number one nought three பார்த்துக்கோங்க. Ravi and Sridhar are friends. ரவியும் ஸ்ரீதரும் நண்பர்கள். இங்கே ஆர் போட இடம் இல்லை, அதனால் சின்னதாக ஐஃபன் போட்டிருக்கேன். I stay in the farmer's house. இதில் ஃபார்மர் யார், லேட்டர் யார்? முதல்ல சொல்ல முதலாவது சொல்லப்படுபவர் ஃபார்மர், இரண்டாவதாக சொல்லப்படுபவர் latter. I stay in the farmer's house. நான் வந்து ரவியோட வீட்டில் தங்குறேன்றதுக்கு I stay in Ravi's ஹவுஸ்னு சொல்லலாம். அல்ல ஸ்டைலாக I stay in the farmer's ஹவுஸ்னு சொல்லலாம். நம்ம இஷ்டம்தான். He stays in the latter's house. புக்கில் வந்து மை பிரதர்னு கொடுத்துருக்கேன். இங்கே மை பிரதர்னு எழுத இடம் இல்லை, அதனால் he stays in the latter's house. அவன் வந்து ரெண்டாவது சொல்லப்பட்ட வீட்டில் தங்குறான். ரெண்டாவது சொல்லப்பட்டவன் யார்? ஸ்ரீதர். ஸோ முதலில் சொல்லப்பட்டவர் ரவி, இரண்டாவதாக சொல்லப்பட்டவர் Sridhar. I stay in the farmer's house, அதாவது என்ன அர்த்தம்? நான் ரவியோட வீட்டில் தங்குறேன். He stays in the latter's house. அவன் வந்து இரண்டாவதாக சொல்லப்பட்ட யார்? ஸ்ரீதரோட வீட்டில் தங்குறான் அப்படின்னு சொல்லலாம். நம்ம இஷ்டம். I stay in Sri Ravi's house and he stays in Sridhar's ஹவுஸ்னு சொல்லலாம். ஃபார்மர் லேட்டர் யூஸ் பண்ணி சொல்லலாம். ஃபார்மர் லேட்டர் நவுனாக வந்ததுன்னா என்ன வரும்? முன்னாடி தி வரும். The farmer is an L I C agent. முதலாவது சொல்லப்பட்டவர் ஒரு L I C agent. The latter is a lawyer. இரண்டாவதாக சொல்லப்பட்டவர் ஒரு வழக்கறிஞர். அப்படின்னு அர்த்தம் Ravi is an L I C agent, Sridhar is a is a lawyer. புரியுதா? சரி, அடுத்த சென்டென்ஸ் பாருங்க. The last train started as usual. இப்போ லாஸ்ட் ட்ரெயின் அட்ஜெக்டிவ் வந்துட்டோம். லாஸ்ட் அட்ஜெக்டிவாக யூஸ் பண்ணோம்னா லாஸ்ட் வந்து அட்வர்பாகவும் வரும், அட்ஜெக்டிவாகவும் வரும். அட்வர்பாக யூஸ் பண்ணோம்னா முன்னாடி தி போகணும் சென்டென்ஸில். The last train started as usual. கடைசி ட்ரெயின் வழக்கம் போல கிளம்பி போச்சு. The latest information consoled him. Information ஒரு நவுன், அதுக்கு முன்னாடி latest information. Late, later, latest. Latest information சமீபத்திய தகவல் அவனை தேற்றியது. கன்சோல்னா தேற்றுறது. We live in the last house. நாங்கள் கடைசி வீட்டில் வசிக்கிறோம். Last house. I read it in the la I saw it in the latest movie அல்லது I read it in the latest magazine. Latest என்ன அர்த்தம் சொன்னேன்? சமீபத்தியன்னு அர்த்தம். சமீபத்திய திரைப்படத்தில் இந்த நான் பாட்டை கேட்டேன், சமீபத்திய மேக்சினில் இந்த இந்த விஷயத்தை நான் படித்தேன். அப்போது லேட், லேட்டர், லேட்டஸ்ட்ன்றது அட்ஜெக்டிவாகவும் வரும், அட்வர்பாக. அதுதான் சென்டென்ஸில் அட்ஜெக்டிவாக வந்திருக்கா அட்வர்பாக வந்திருக்குன்றது. இது பக்கத்தில் நவுன் வந்ததுன்னா இது அட்ஜெக்டிவ் அல்லது ப்ரெடிகேட்டிவ் அட்ஜெக்டிவாக கூட வரும். You are late, நீ தாமதமானவனாக இருக்கிறாய். You are as late as him, நீ அவனை போல மிக தாமதமானவனாக இருக்கிறாய்.
இந்த ஆஸ் ஏற்கனவே சொல்கிறோம் உங்களுக்கு டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனில். இது அட்வர்ப், இந்த ஆஸ் ப்ரிப்போசிஷன். பக்கத்தில் நவுன் இருக்குது ப்ரிப்போசிஷன், பக்கத்தில் அட்ஜெக்டிவ் இருக்குது, இது அட்வர்ப். சரி, இப்போ இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் பார்க்கலாம். லேட் நியூஸ் தாமதமான தகவல். T V news is later than the newspapers. காலையில் ஆறு மணிக்கு ஒரு நியூஸ் ஒன்று வருது, பேப்பரில் படிக்கிறோம். டிவியில் அதே விஷயத்தை எட்டு மணிக்கு காட்டுறாங்க. அப்போது T V news is later than the newspapers. அப்புறம் நம்மளுக்கு மெசேஜ் ஒன்று வருது ஃப்ரெண்டு கிட்டேருந்து, இதாண்டா இப்போ ரீசெண்ட் மெசேஜ், இதுதான் இதுதான் இப்போ லேட்டஸ்ட் மெசேஜ் அப்படின்றாங்க. அப்போ the latest message புரியுறதா? ஸோ லேட்டுன்றது இப்போ டைம் பிரகாரம் வச்சுட்டோம்னா காலையில் ஆறு மணிக்கு வர நியூஸ் லேட் நியூஸ், ஆறரை மணி ஏழு மணிக்கு வருது லேட்டர், எட்டு மணி இந்த மாதிரி வருது லேட்டஸ்ட். லேட்டஸ்ட்டுக்கு என்ன அர்த்தம் சொன்னேன்? ரீசன்ட் நியூஸ், இப்போ தான் சமீபத்தில் வந்தது. இது அட்ஜெக்டிவ். இப்போ அட்வர்ப் பார்க்கலாம். லேட் தாமதமாக, அட்ஜெக்டிவாக வந்ததுன்னா தாமதமான, அட்வர்பாக வந்தால் தாமதமாக. லேட், லேட்டர், லேட்டஸ்ட். ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, ஒரு டீ தான். அட்ஜெக்டிவாக இந்த இடத்துல வர அட்ஜெக்டிவ்க்கும் ஒரு டீ தான், லேட்டருக்கு தான் ரெண்டு டீ இருக்கு. இப்போ இது எப்படி புரிஞ்சுக்கலாம் பார்க்கலாம். ஏற்கனவே சொன்னோம், last, late, later, last. Last வந்து அட்வர்பாக வந்தால் சென்டென்ஸில் தி கிடையாது முன்னாடி. லாஸ்ட் வந்து அட்ஜெக்டிவாக வந்தால் முன்னாடி தி வரும். இப்போ பார்க்கலாம். நைன் ஓ கிளாக் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று சொல்லிருக்காங்க, வாங்க அப்படின்ட்டு மூணு ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்ருக்கான். பாலுன்னு ஒரு ஃப்ரெண்டு, அவன் நைன் ஃபிஃப்டீனுக்கு வரான். அப்படின்னா என்ன சொல்வோம்? பாலு கேம் லேட், பாலு தாமதமாக வந்தான். தினேஷ்ன்றவன் நைன் தேர்ட்டிக்கு வந்தான். Dinesh came later than Balu. Dinesh பாலுவை விட தாமதமாக வந்தான். பாலுவை விட மிக தாமதமாக வந்தான். டென் ஓ கிளாக்கு கண்ணன் வரான். அவன் என்ன சொல்லுவோம்? கண்ணன் கேம் லேட்டஸ்ட்லாம் சொல்லக்கூடாது. Kannan came last of all. Kannan எல்லோரிலும் இறுதியாக கடைசியாக வந்தான். இப்போ எப்படி யூசேஜ் புரியுறதா? லேட், லேட்டர், லேட்டஸ்ட் இங்கே இருக்க அட்வர்பெல்லாம் வர்பை மாடிஃபை பண்ணுறது. எப்படி வந்தான், எப்பொழுது வந்தான், தாமதமாக வந்தான். இங்கே இருக்க லேட், லேட்டர், லேட்டஸ்ட் வந்து அட்ஜெக்டிவ், நவுனை மாடிஃபை பண்ணுறது. நியூஸ் நவுன், லேட் நியூஸ் தாமதமான செய்தி. T V news is later than the newspaper. செய்தித்தாள்களை செய்தித்தாள்களின் தகவல்களை விட செய்தித்தாள்களில் வரும் செய்திகளை விட டிவி நியூஸ் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போதான் சமீபத்தில் வருதுன்னு அர்த்தம். The latest message, latest message, latest இன்னொரு அர்த்தம் என்ன? ரீசெண்ட்டுன்னு யூஸ் பண்ணலாம். ரீசெண்ட்டுக்கெல்லாம் டிக்ஷனரியில் போட்டிருப்பாங்க, இன்கம்பேரபிள் அல்லது அன்கம்பேரபிள் அட்ஜெக்டிவ்னு போட்டிருப்பாங்க. ரீசெண்ட், மோர் ரீசெண்ட், மோஸ்ட் ரீசெண்ட்லாம் சொல்லக்கூடாது. புரியுதா? ரீசெண்ட். The latest message அப்படின்னா ரீசெண்ட் மெசேஜ். You are adjective எப்படி யூஸ் ஆகுது? You are as late as him, நீ அவனை போல தாமதமாக இருக்கிறாய். ஸோ இந்த இடத்துல இருக்க லேட் வந்து அட்ஜெக்டிவ். இதையே நைன் ஃபிஃப்டீனுக்கு பாலு வந்த மாதிரி அதே டயத்துக்கு பாலு வந்து அதே டயத்துக்கு ரவின்னு ஒருத்தன் வரான்னு வச்சுக்கோங்க. அப்போது Balu came as late as Ravi. Balu ரவியை போல மிக தாமதமாக வந்தான். வெறும் ஆஸ் லேட் ஆஸை மட்டும் வச்சுட்டு இது அட்ஜெக்டிவா அட்வர்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த சென்டென்ஸில் லேட் வந்து நவுனை பற்றி சொல்லிட்டுன்னா அட்ஜெக்டிவ், வர்பை பற்றி சொல்லிட்டுன்னா அட்வர்ப். சாப்டர் புரிஞ்சுதா? இதுக்கு மேலே இந்த சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் ஃபர்தராக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இப்போ இந்த லேட்டர் வந்து நம்ம நவுன்னு சொன்னேன், இந்த லேட்டர் வந்து நம்ம அட்ஜெக்டிவாக கூட யூஸ் பண்ணலாம். இப்போ பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் பேங்க்கில் வந்து முதல் முதல் ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அடுத்த மூணு மாதம் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிது. அந்த மாதிரி இந்த எக்கனாமிக்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க இல்லையா? அப்போ அப்படி பேசும்போது the later quarter year, the later quarter இரண்டாவது மூன்றா மூன்று மாத காலம், குவார்டர்லி ஆஃப் இயர்லி சொல்கிறாங்க இல்லையா? இரண்டாவது மூன்று மாத காலம். The the later part of the movie, படத்தில் வந்து முதல்ல ஆரம்பத்தில் கொஞ்சம் போர் அடிச்சுது, அப்புறம் the later part of the movie was impressive, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது, வாஸ் இன்ட்ரெஸ்டிங். அப்போ லேட்டர்ன்றது அட்ஜெக்டிவாகவும் யூஸ் பண்ணலாம். லேட்டர் பக்கத்தில் நவுன் வந்ததுன்னா லேட்டர் வந்து அட்ஜெக்டிவ். புரியுதா? The later part of the movie, the later part of his life, அவனுடைய வாழ்க்கையின் கடைசி காலத்தில் ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான், ஐம்பது வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். The later part of his life was very peaceful அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நிம்மதியாக இருந்ததுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இடத்துல லேட்டர் என்னமோ லேட்டர் அப்படின்றத நவுனாகவும் யூஸ் பண்ணலாம், அட்ஜெக்டிவாகவும் யூஸ் பண்ணலாம். நவுனாக யூஸ் பண்ணோம்னா முன்னாடி ஞாபகம் ஞாபகம் தி போடணும். அட்ஜெக்டிவாக யூஸ் பண்ணும்போதும் கூட தி போடலாம். The later part of his life, புரியுதா? The later part of the movie அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? The later part of the story.
சரி, சாப்டர் க்ளீனாக புரிஞ்சுதா? டவுட் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. சென்டென்ஸ் எல்லாம் பேஜ் நம்பர் ஒன் not ஃபோரில் எக்ஸசைஸ் இருக்குது, எழுதிட்டு ஒன் not ஃபோரில் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், கவனிங்க. இந்த அட்ஜெக்டிவ் அட்வர்பாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனில் பார்த்துருக்கோம். பாசிட்டிவ், கம்பேரிட்டிவ், சூப்பர்லேட்டிவ்லாம் வந்ததுன்னா ரெண்டு பக்கமும் ஆஸ் போட்டு எழுதினோம்னா பாசிட்டிவ். அட்ஜெக்டிவ் டூ, இது வந்து அட்ஜெக்டிவ் ஒன், அட்ஜெக்டிவ் டூ அல்லது அட்வர்பு டூ போட்டு, அட்ஜெக்டிவ் டூ அல்லது அட்வர்பு டூ போட்டு பக்கத்தில் தேன் போட்டோம்னா கம்பேரிட்டிவ் டிகிரி. முன்னாடி அட்ஜெக்டிவாக இருந்ததுன்னா முன்னாடி தி போட போகிறோம், போட்டால் சூப்பர்லேட்டிவ். அட்வர்பாக வந்ததுன்னா லாஸ்ட்டுக்கு முன்னாடி தீலாம் கிடையாது. புரியுதா? சரி, சாப்டர் க்ளீனாக புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாமா? ஃபோன் பண்ணி கேளுங்க, டவுட் இருந்ததுன்னா. சென்டென்ஸ் எல்லாம் படித்து காட்டுங்க. இதை சொல்ல மறந்துட்டேன். Page number one nought four எடுத்துக்கோங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். Fill in the blanks. Late வருமா, லேட்டர் வருமா, லேட்டஸ்ட் வருமா, லாஸ்ட் வருமா, ஃபார்மர் வருமா, லேட்டர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இதெல்லாம். இதுலேருந்து இங்கே இருக்க ஃபில் இந்த பிளாங்க்ஸ்லாம் ஃபில் பண்ண போகிறீங்க இல்லையா, எந்த வேர்டு போடணும்னு கரெக்டாக போடணும். அதுக்கு முன்னாடி அந்த வேர்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் as, so, than, the, of all the, of all, one of the, எது எது எங்கே வருமோ கரெக்டாக பார்த்து போடணும். ஏற்கனவே நம்ம டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசனுக்கு பார்த்துருக்கோம், கற்றுட்டுருக்கோம். அதை ஞாபகத்தில் வச்சுன்னு எழுதுங்க. மறந்து போயிட்டு டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் அப்படின்னா அந்த புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். புரியுதா? சரி, குட் நைட் சொல்லிடலாமா? நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாமா? Good night.